நற்பவி வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். நடப்பை அனைத்து நல்லதாக இருக்கட்டும். சகலமும் வசி வசி, சர்வமும் வசி வசி. நம்முடைய சேனலில் இருபத்தி ஏழு நாமயோகம், நாமயோகத்துக்குரிய தெய்வம், நாம் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை பார்த்து கொண்டிருக்கிறோம். முதலில் யோகம் என்பது பஞ்சாங்கத்தில் நான்காக வருவது. பஞ்ச அங்கங்கள் கொண்டது பஞ்சாங்கம். நாலு நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இது எல்லாமே பஞ்சாங்கத்தில் இருக்கும். இந்த நாட்களில் தான் நாம் பிறந்திருப்போம். ஒரு நாளில் பிறந்திருப்போம், நட்சத்திரம் எடுத்திருப்போம், ஒரு திதி இருக்கும், நம்மளுக்கான திதி உண்டு, ஒரு யோகம் உண்டு, ஒரு கரணம் உண்டு. இது அனைவரும் உங்களுக்கு தெரிந்தது தான். பஞ்சாங்கங்கிறது நம்ம எல்லோருடைய வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒன்று. பஞ்சாங்கம் அனைவரும் படிக்க வேண்டும், படிப்பதை கேட்க வேண்டும். பஞ்சாங்கம் ஒருவர் வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டில் பஞ்சாங்கம் என்பதே வராது, பஞ்சம் இருக்காது. பஞ்ச பூதங்களும் ஆசீர்வாதம் பண்ணும், பஞ்ச பூதங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படிங்கிறது காஞ்சி மகா பெரியவர் சொன்னது. காஞ்சி மகா பெரியவர் தினமும் ஒரு ஒரு உபநிடதம் பண்ண ஆரம்பிக்கும் போது யாராவது ஒருவர் எந்திரிச்சு சத்தமாக அனைவரும் காதில் விழும்படியாக பஞ்சாங்கம் படி சொல்லிட்டு தான் அன்னைக்கான பிரார்த்தனையை ஆரம்பிப்பாராமா. எல்லாரும் பஞ்சாங்கம் கேட்கணும், பஞ்சாங்கம் படிக்கணுங்கிறத அவர் வாழ்நாள் முழுவதுமே வலியுறுத்தி வந்திருக்கிறார். அப்போ அந்த பஞ்சாங்கத்தில் அவ்வளோ சிறப்பு இருக்குது. பஞ்சாங்கம் இன்றைக்கி நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்குங்களா அப்படின்னா அது ஒரு சந்தேகம். ஆனால் நம்ம எல்லார் வீட்லேயுமே காலண்டர் இருக்கும், மந்த்லி ஷீட் இருக்கும், டெய்லி ஷீட் இருக்கும். டெய்லி ஷீட் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கனாலே இன்றைக்கான நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணங்கிறது அந்த காலண்டர்லேயே இருக்கும். ஆனால் நம்ம காலண்டர் தேதி கிழிப்போம், ராசி பலன் என்னென்னு பார்த்துட்டு நம்ம போயிடுவோம். இன்றைக்கான ராசி என்ன பலன் போட்டிருக்கு நமக்கு அப்படின்னு. அதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே இன்றைக்கி என்ன நட்சத்திரம் போயிட்டுருக்கு, இன்றைக்கான திதி என்ன, இன்றைக்கான யோகம் என்ன, இன்றைக்கான கிழமை என்னங்கிறது எல்லாமே அந்த காலண்டர் ஷீட்லேயே உண்டுங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே போதுமானது. சரி, யோகங்கிறது என்ன? வான்மண்டலத்தில் சூரியன் சந்திரன் அதுகின்ற சுற்றுகின்ற ஒரு பாதையில் ஒரு கால அளவு முந்நூற்றி அறுபது டிகிரி. அந்த முந்நூற்றி அறுபது டிகிரி இருபத்தி ஏழால் வகுத்து அப்படின்னு சொன்னோம்னா பதிமூணு டிகிரி இருபது நொடிகள் வரும் கால அளவு. அதுதான் ஒரு யோகம். யோகம் பார்த்திங்கன்னா மொத்தம் இருபத்தி ஏழு. அதில் சுப யோகம் ஒரு ஒம்பது, அசுப யோகம் ஒரு ஒம்பது, கடைநிலை அது ஒரு ஒம்பது, ஒம்பது இருபத்தேழு, மூன்றாறு மூணு ஒம்பதாக பிரிச்சுக்கலாம். சுப யோகத்தில் சுபகாரியங்கள் செய்வாங்க. அந்த ஒரு ஒரு யோகம், அந்த யோகத்துக்குரிய தன்மையில் தான் நம்ம பிறந்திருப்போம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது வியாதி பாதம். வியாதி பாதங்கிற வடமொழிக்கு பார்த்தீங்கன்னாலே கொலைன்னு அர்த்தம். இந்த யோகத்தில் பிறந்தவர்கள், இந்த யோகத்தை நாம யோகமாக கொண்டவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா கொலை பாதக செயலுக்கு அஞ்ச மாட்டாங்க.
ஈவிரக்கம் காட்ட மாட்டாங்க, யாரிடமும் கருணையே காட்ட மாட்டாங்க. அது தாய் தகப்பனாக இருக்கட்டும், நம்ம உதவி பண்ணவங்களாக இருக்கட்டும், கீழே விழுந்துருப்பவங்கள தூக்கி விடுவோம், நம்ம கையை வேகமாக தட்டி விட்டுட்டு நம்மளும் திட்டுப்பாங்க. நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. கீழே விழுந்துட்டா நம்ம போய் வேகமாக தூக்குவோம் தூக்குவோம் நமக்கு தெரியாது, எந்த தெரியாதா கையடியா அப்படிம்பாங்க. இந்த மாதிரியான குணாதிசயங்கள் கொண்டவங்களாக இருப்பாங்க வியாதிபாத யோகத்தில் பிறந்தவர்கள். முன் யோசனையும் இருக்காது. ஏன் இப்படி பேசுகிறோம், எதுக்கு அப்படி பேசுகிறோங்கிறது தெரியாது. அதுக்கு வருந்தவும் மாட்டாங்க. சில பேராவது தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் ஏதோ ஒரு அவசரத்தில் கோவத்தில் பேசிட்டேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த யோகத்தில் பிறந்தவங்க தான் செய்வது தான் சரி, நான் ஒன்றும் தப்பு செய்யலையே, நீங்கள் ஏன் இங்கே வந்தீங்க, நீங்கள் மெதுவாக வர வேண்டியதானுங்க அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. இவங்க வந்து நம்மளை இடிச்சிட்டு. அப்போ இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் நம்ம கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் பெரியோர்களை மதிப்பது, பெரியோர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவது, மகான்களை தரிசனம் செய்வது, சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது. ஏன்னா இந்த யோகத்தை பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா யோகி யாருன்னா குரு. குருனாலே பெரியவர்கள் வந்துடுவாங்க. ஆசிரியர்கள், மகான்கள், சித்தர்கள், புரோகிதம் பண்ணுறவங்க, ஆலயத்தில் பூஜை பண்ணுறவங்க, உபநேதம் பண்ணுறவங்க, இவங்க அத்தனை பேருமே குருவோட கரத்தில் வந்துடுவாங்க. அப்போ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரியோர்களுக்கு, மகான்களுக்கு அவங்களுக்கெல்லாம் மரியாதை செஞ்சு, அவங்களுக்கு பணிவிடை செஞ்சு, அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருந்தாங்கனாலே இவங்களுடைய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அடிக்கடி இவங்களுக்கு ஏதாவது ஒரு இடர்கள் வந்துகிட்டே இருக்குங்க இந்த யோகத்தில் பிறந்தவங்களுக்கு. இப்போ தான் நல்லா இருந்த மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா அடுத்து ஏதாவது ஒரு சிக்கல் வரும், ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வம்பு தும்புகளில் மாட்டிகிட்டே இருப்பாங்க இந்த யோகத்தில் பிறந்தவங்க. முதல்ல வியாதிபாத யோகத்தில் பிறந்தவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய செயலை கொஞ்சம் மாற்றி புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வதாக இருக்கட்டும், போன்ற இடங்களில் பெரியவர்களுக்கு உதவி செய்வதாக இருக்கட்டும். இப்போ போயிட்டு இருக்காங்க, வண்டியில் போயிட்டு யாராவது வயது முதிர்ந்தவர்கள் நடந்து போயிட்டு இருக்காங்கன்னா அவங்களை கூட்டு போய் இறக்கி விடுவது, கையை பிடிச்சி ரோடை கிராஸ் பண்ணி விடுவது, சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்து நம்மளுக்கு வந்து பெரிய சப்போர்ட் பண்ணும். சொல்கிறோம் இல்லையா, அது அவ எவ்வளோ பெரிய பாறை, ஆனால் ஒரு கம்பி கடப்பாறை, அதை விட்டு நின்றுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கல் பாறையான நகர ஆரம்பிக்குது. அதே மாதிரி தான் நம்ம செய்கின்ற சின்ன சின்ன விஷயங்கள் அனைத்துமே நம்மளுக்கு வாழ்வியலில் நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணும். இதெல்லாம் வந்து ஒரு தாந்திரிக் தாந்திரிகம், தாந்திரிக ரெமெடி, தாந்திரிக பரிகாரம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் அது. பிராமணர்களுக்கு உதவி பண்ணுவது, ஏழை பிராமணர்களுக்கு போய் நீங்கள் உதவி பண்ணுவது. குருனாலே தனித்த பிராமணன். ஒரு ஒரு கிரகமும் ஒரு ஒரு இதில் பிறந்திருக்கும். அப்போ வந்து பிராமணன் இதில் வந்து யோகத்தில் பிராமணனுக்குரிய குலத்தில் பிறந்தது பார்த்திங்கன்னா குரு பகவான். அப்போ வந்து குரு பகவானாலே ஒரு பிராமணனுக்கு நீங்கள் உதவி பண்ணுவது.
ஏழ்மையான பிராமணர் இருப்பாங்க, ஏதாவது கிராமப்புறங்களில் பூஜை செஞ்சிட்ருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இன்றுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தஞ்சை மாவட்ட சைடு போயிட்டீங்கனாலே, இல்லை கும்பகோணம் சைடு போயிட்டீங்கனாலே, திருப்பனந்தாள், திருவிடைமருதூர் பக்கம் போயிட்டீங்கனாலே சைக்கிளில் இன்றைக்குமே பிராமணர்கள் சின்ன சின்ன ஆலயங்களில் பூஜை பண்ணிகிட்டு இருந்துகிட்ருக்காங்க. அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்வது, உணவுப் பொருள் வாங்கி கொடுப்பது, வஸ்திரங்கள் வாங்கி கொடுப்பது, இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சீங்கனாலே வியாதி பாதத்தில் பிறந்த உங்களுடைய தோஷங்கள், உங்களுக்கு வர கண்டங்கள், கஷ்டங்கள் விலகும். மகான்கள் வழிபாடு, காஞ்சிமா பெரியவார், ராகவேந்திரர், ஆதிசங்கரர், ராமானுஜர் இவருடைய போதனைகளை கேட்பது, அவங்களுடைய ஆசிரமங்களுக்கு போயிட்டு வர்றது, சங்கர மடத்துக்கு போகிறது, ராகவேந்திரா மண்டபத்துக்கு போகிறது, பிருந்தாவனம் போயிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணினாலே உங்களுக்கு சிறந்த பலன் தரும். இல்லாட்டி உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற சித்தர்கள் ஜீவசமாதி, ஜீவசமாதிகளுக்கு நீங்கள் போய் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்வது, அங்கே சுத்தம் பண்ணுவது, ஜீவசமாதிகளை பராமரிப்பது. இல்லைன்னா அங்கே அன்னதானம் பண்ணிகிட்ருக்காங்கன்னா அந்த அன்னதான கூடத்தை வந்து அன்னதானம் பண்ணுறத விட அன்னதானம் சாப்பிட்டதுக்கப்புறம் போடுறாங்க பார்த்தீங்களா இலைகள், அந்த சாப்பாட்டோடைய மீதி அந்த வேஸ்ட் எல்லாத்தையும் கொண்டு போய் பண்ணி சுத்தம் பண்ணுறது, இது சிறந்த பரிகாரங்க. அது யாருனாலும் செய்யலாம், இது எல்லாருமே செய்யலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆரம்ப காலத்தில் நம்ம செஞ்சிட்டு இருந்தது தான். இடையில நீங்கள் நற்பவி நம்பிராஜனை நீங்கள் ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அவர் ஃபஸ்ட்டு சொல்கிற விஷயமே நீங்கள் ஜீவசமாதி ஆலயம் போனீங்கன்னா இலையை எடுங்க, துப்புரவு பணி செய்யுங்கன்னு சொல்லுவார். இது ஒரு சிறந்த பரிகாரம். இந்த மாதிரி பரிகாரத்தைன்னு பார்த்தீங்கன்னா வியாதி பாத யோகத்தில் பிறந்தவங்க நீங்கள் செஞ்சீங்கனாலே உங்களுக்கு சிறந்த பலன்களை தரும். குரு பகவான் வழிபாடு செய்வது, குருவுக்குரிய ஆலயங்களுக்கு சென்று வருவது, இது எல்லாமே ஒரு சிறந்த பலனுங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மீண்டும் இதை போன்ற ஒரு நல்லதொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.